பிரான்சில் பிரிந்து வாழ்ந்த மனைவியை கொலை செய்துவிட்டு கணவன் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. நோந்த் பகுதியில் பிறந்தநாள் கொண்டாட்டத்தின் போது உள்நுழைந்து முன்னாள் கணவன் மனைவியை கொடூரமாக கொலை செய்துள்ளார். செவ்வாய்க்கிழமை மாலை நடந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்தின் போது 52 வயதுடைய பெண் ஒருவர் பலமுறை கொல்லப்பட்டதாக நோந்து வழக்கறிஞர் அலுவலகம் அறிவித்துள்ளது. இந்த சம்பவத்தில் தேடப்பட்டு வந்த உயிரிழந்த பெண்ணின் முன்னாள் கணவர் புதன்கிழமையன்று தற்கொலை செய்து கொண்ட நிலையில் சடலமாக போலீசாரினால் மீட்கப்பட்டார். 1973இல் பிறந்த அந்த பெண் செவ்வாய்க்கிழமை மாலை தனது 52வது பிறந்த நாளை குடும்ப உறுப்பினர்களுடன் கொண்டாடினார். இதன்போது இந்த துயர சம்பவம் இடம்பெற்றது. சம்பவ இடத்திற்கு அவசர சேவைகள் வந்தபோது பலத்த காயமடைந்திருந்த பெண்ணுக்கு மாரடைப்பு ஏற்பட்ட நிலையில் இரவு 9 மணியளவில் உயிரிழந்தார். கொலை சம்பவம் இடம்பெற்ற போது சம்பவ இடத்தில் சுமார் 10 பேர் இருந்ததாக வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. 57 வயதான உயிரிழந்த பெண்ணின் முன்னாள் கணவர் செவ்வாய்க்கிழமை மாலை முதல் போலீசாரால் தேடப்பட்டு வந்தார். அவர் புதன்கிழமை அன்று நோந்த் தெற்கே உள்ள ரெசி என்ற இடத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டார். பிரிந்திருந்த இந்த தம்பதியினருக்கு பல பிள்ளைகள் இருப்பதாக தெரிய வருகிறது.